இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் virat kohli இந்திய அணிக்காக 123 டெஸ்ட், 302 ஒருநாள் மற்றும் 125 டி20 போட்டிகளில் ஆடியிருக்கிறார். அத்துடன் இந்திய அணிக்காக 82 சதங்களை அடித்து அசத்தியுள்ளதுடன் சீனியர் வீரரான கோலி கடந்த டி20 உலகக்கோப்பை வெற்றிக்கு பின்னர் சர்வதேச டி20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்தார். அத்துடன் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடி வரும் virat kohli IPL தொடரிலும் ஆடி வருகிறார். பெங்களூரு அணிக்காக மட்டுமே IPL தொடரில் விளையாடி வரும் virat kohli இதுவரை 262 போட்டிகளில் 8447 ரன்கள் குவித்துள்ளார். கிரிக்கெட் ரசிகர்களால் கிங் கோலி என செல்லமாக அழைக்கப்படும் virat kohli 3 வடிவ கிரிக்கெட்டிலும் ICC தரவரிசையில் முதலிடம் வகித்த ஒரே வீரர் என்ற சாதனையை தன்வசம் வைத்துள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் virat kohli அளித்த பேட்டியொன்றில் 3 வடிவ கிரிக்கெட்டிலும் பேட்டிங் செய்வதற்கு கடினமான பந்து வீச்சாளர்கள் தொடர்பில் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த virat kohli test கிரிக்கெட்டில் தான் எதிர்கொண்ட கடினமான பந்து வீச்சாளர் இங்கிலாந்தில் ஜேம்ஸ் ஆண்டர்சன் என்றும், ஒருநாள் கிரிக்கெட்டில் இலங்கையின் லசித் மலிங்க மற்றும் இங்கிலாந்தின் ஆதில் ரஷீத் ஆகியோரின் பந்துவீச்சில் தான் விளையாட சிரமப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் T20 கிரிக்கெட்டில் வெஸ்ட் இண்டீஸின் முன்னாள் வீரர் சுனில் நரேனின் பந்துவீச்சில் விளையாட சிரமப்பட்டதாகவும் virat kohli குறிப்பிட்டுள்ளார்.